மேஷராசி என்பவர்களுக்கு ஆதாயம் எட்டாக உள்ளது, விரயம் பதினான்காக உள்ளது. இப்போ விரயம் அதிகம்தான், உழைப்பு அதிகம்தான், நாம் கொடுக்கக்கூடிய முதலீடுகள் அதிகம்தான். அதிலிருந்து வரக்கூடிய ஆதாயங்கள் கம்மியாக இருந்தால் நம்மளுடைய காலங்கள், நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய உழைப்பு இதை அத்தனையும் வீணாவதற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும். இந்த ஆதாயத்தை எவ்வாறாக நாம் சமப்படுத்துவது? ஆதாயம் எட்டுனா அது எட்டாக தான் இருக்கும். நமக்கு விரயம் பதினான்கு பதினான்காக தான் இருக்கும். அதை சுப விரயங்களாக மாற்ற வேண்டும். ஆதாயத்தை சுப விரயங்களாக மாற்றினால் நமக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். இப்போது இங்கே சுகம் இரண்டு துக்கம் இரண்டு என்பதை குறிக்கிறார்கள். அப்போ இங்கே சுகம் என்பது என்ன, துக்கம் என்பது என்ன, இது இரண்டும் சமமாக இருக்கிறது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தமிழ் புத்தாண்டில் Mesham முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல். அன்பு மேஷராசி நேயர்களே, இந்த மேஷராசி என்பவர்களுக்கு குரோதி வருடத்தில் பலன் எவ்வாறாக இருக்கும்? இப்போது குரோதி வருட பஞ்சாங்கத்தில் இந்த ஆதாய விரயம், ஆதாயம் விரயம் இதெல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தோம்னா மேஷராசி என்பவர்களுக்கு ஆதாயம் எட்டாக உள்ளது, விரயம் பதினான்காக உள்ளது, ஆரோக்கியம் இரண்டு, அனாரோக்கியம் இரண்டு, ராஜபூஜிதம் இரண்டு, ராஜகோபம் இரண்டு, சுகம் இரண்டு, துக்கம் இரண்டு. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஆதாயம் என்பது என்ன? அப்போ ஆதாயம் என்பது நமக்கு வர நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், வருமானத்தை சொல்லலாம். நமக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் என்னென்ன, ஒரு காரியத்தில் நமக்கு ஆதாயம் நல்லா இருக்கா, எப்படி இருக்குது என்பதை பற்றியெல்லாம் சொல்லக்கூடியது. ஆதாயங்கள் எட்டாக இருக்கிறது. அப்போது அந்த ஆதாயத்திற்காக நாம் செலவிடும் விரயங்கள், நாம் செலவிடக்கூடிய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் சரி, விரயங்கள் பதினான்காக இருக்கிறது. அப்போது ஆ ஆதாயம் எட்டு, விரயம் பதினான்கு. இப்போது ஆதாயத்தை விட விரயம் அதிகமாக இருப்பதால் மேஷராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக காணப்படும். இப்போ நமக்கு அலைச்சல் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னா, ஆதாயம் பலமாக இருந்து விரயம் கம்மியாக இருந்தால் அவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னா, ஆதாயம் எட்டாக இருக்கிறது, விரயம் நமக்கு பதினான்காக இருக்கிறது, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியாக இருக்குது. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் கவனிப்புடன் செயல்பட வேண்டும். இப்போ விரயம் அதிகம்தான், உழைப்பு அதிகம்தான், நாம் கொடுக்கக்கூடிய முதலீடுகள் அதிகம்தான். அதிலிருந்து வரக்கூடிய ஆதாயங்கள் கம்மியாக இருந்தால் நம்மளுடைய காலங்கள், நம்மளுடைய பொருளாதாரம், நம்மளுடைய உழைப்பு இதை அத்தனையும் வீணாவதற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும். ஜோதிடம் என்பது இது இவ்வாறே நடக்க வேண்டும் என்பதல்ல, அதை அறிந்து கொண்டு அதன் மூலமாக நமது வாழ்க்கையில் நடக்க இருக்கும் மாற்றங்களை நாம் உருவாக்க வேண்டும். இது எப்படி உருவாக்கலாம் அப்படின்றது ஒரு கேள்வியெல்லாம் வரும். நம்ம மாற்றி அமைக்க முடியுமா, இல்லை ராசியை மாற்றிக்க முடியுமா? அந்த மாதிரி இல்லாமல் இல்லை. அதாவது இறைவன் துணை கொண்டு நம் ஏற்படக்கூடிய பஞ்சாங்கம், பஞ்சாங்கத்தில் வரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ஒரு கணிதம், அற்புதமான கணிதம். அந்த கணிதத்தின் வாயிலாக நமக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ஆதாயத்தை எவ்வாறாக நாம் சமப்படுத்துவது. ஆதாயம் எட்டுனா அது எட்டாக தான் இருக்கும், நமக்கு விரயம் பதினான்கு பதினான்காக தான் இருக்கும். அதை சுப விரயங்களாக மாற்ற வேண்டும். ஆதாயத்தை சுப விரயங்களாக மாற்றினால் நமக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். இப்போது இங்கே சுகம் இரண்டு துக்கம் இரண்டு என்பதை குறிக்கிறார்கள். அப்போ இங்கே சுகம் என்பது என்ன, துக்கம் என்பது என்ன, இது இரண்டும் சமமாக இருக்கிறது. அப்போ சுகம் இரண்டு நடக்க வேண்டும். சுகம்னா நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறது ஒரு சுகம். இப்போ மேஷ ராசி என்பவர்களுக்கு குரு பார்வை எவ்வாறு வருகிறது? குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வருகின்றார். அப்பொழுது அவருக்கு திருமண பாக்கியம் வரும், வேலை பாக்கியம் வரும். ஒன்பதாம் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். மேஷராசி என்பவர்களுக்கு குரு பகவான் அதாவது பத்தாம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ மேஷராசிக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு யோகமும் பாக்கியம் பலமும் வரக்கூடியது, வேலையில் மாற்றங்கள் வரக்கூடியது, அதாவது அவர்களுக்கு பலத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையை தரலாம், திருமண பாக்கியத்தை தரலாம். அப்போ திருமண பாக்கியம் பலமாக இருக்கிறது என்றால் மேஷராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சென்றிருப்பதால் குரு பார்வை கிடைத்து விட்டது, அதனால் திருமண பாக்கியங்கள் கொடுக்கலாம். அப்போது இந்த ஜாதகர்களுக்கு அப்போ இந்த காலகட்டத்தில் எதெதெல்லாம் நமக்கு கொடுக்கும் விரயங்கள் கொடுக்க வேண்டும். தொழிலுக்காக நாம் அதீத விரயங்கள் செலவிட டெக்கரேஷன் பண்ணலாம், ஒரு கடையை ஏற்படுத்தலாம், அந்த கடைக்கு நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம், அது விரயம்தான். இப்போ அதை டெக்கரேஷன் பண்ணாதே கடை நடத்த முடியும். நடத்தினா வேணான்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக ஒரு டீ கடை நடத்துகிறோம், அந்த டீ கடையில் ஒரு கிராண்ட் ஒரு ஒரு நல்ல ஒரு டெக்கரேஷன் பண்ணி ஃபேன்சியான சேர்கள், ஃபேன்சியான ஒரு டேபிள், ஃபேன்சியான கிளாஸ், அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் பண்ணி வரும் வாடிக்கையாளர்களை நாம் கவரும் விதமாக அமைப்பது ஒரு விதமான யுக்தி.
அப்போது அந்த விரயம் அதிகமாகும். இப்போ சாதாரணமாக டீ கிளாஸ் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி இல்லாமல் அது ஒரு மாடலாக நாம் உருவா நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். எதுக்காக இந்த டீ கிளாஸ் அப்படின்னா ஒரு மாடல் மாடலுக்காக நான் சொல்கிறேன். உத உதாரணத்துக்காக நான் ஒரு இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்கிறேன். அப்போ இந்த ஜாதகருக்கு விரயங்கள் அதிகமாகும் பட்சத்தில் நம்மளுடைய மாடலான ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்த இந்த மாதிரி ஒரு சுப விரயங்களை ஏற்படுத்தலாம். இது தொழிலுக்கு. இப்போ திருமண பாக்கியத்தில் உள்ளவர்களுக்கு திருமண காலகட்டத்தில் விரயங்கள் சுப விரயமாக மாற்றம். நகைக்காக, பொருளுக்காக, வஸ்திரங்களுக்காக, ஆடை ஆபரணங்களுக்காக இந்த மாதிரி ஒரு விரயத்தை ஏற்படுத்த முடியும். அப்போது நம்ம கையிருப்புகள் விரயமாக வேண்டும். அப்போ ஆதாயம் நமக்கு நா எட்டு, விரயம் நமக்கு பதினான்கு. அப்போது இந்த இடத்துல ஆதாயம் எட்டு தானே, விரயம் பதினான்காக இருக்குது. அப்போ விரயம் அதிகம் இல்லையா அப்படி என்று சொல்லும் பொழுது நாம் எவ்வாறாக பார்ப்போம்? குரு பகவான் மேஷராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது ஆதாயம் எதன் மூலியமாக வரும்? கடன் மூலியமாக, ருணம் ரணம் சத்துருஸ்தானத்தின் மூலியமாக நமக்கு வர ஆரம்பிக்கும். அப்போது இந்த இடத்துல ஆதாயம் கடன் மூலியமாக இருந்துச்சுன்னா கடனுக்கு வட்டி கட்டணும். அப்போது அது ஒரு விரயம் இல்லையா? அப்போ இந்த காலகட்டம் எவ்வாறாக இருக்கும்? தொழிலுக்காக செய்யக்கூடிய விரயங்கள், கல்யாணத்துக்காக செய்யக்கூடிய விரயங்கள், இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அப்போது சுகம், இப்போ நம்ம கல்யாணம் வா கல்யாணம் பண்ணிட்டோம், ஒரு சுகம். பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லை வேலை பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ வேலை கிடைக்கலாம், அதற்காக செலவிடுவதால், இல்லை ஃபாரின் போகிறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கும், அவங்க ஃபாரின் போகலாம், அதற்காக செலவிடுதல். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நமக்கு அதிகரிக்கும் பொழுது விரயங்கள் அதிகரிக்கக்கூடும். அப்போ விரயங்கள் அதிகரிக்கும் பொழுது நமக்கு ஆதாயம் கம்மியாக இருக்கிறது. இப்போது அந்த ஆதாயம் எதன் மூலியமாக வரும்? கடன் மூலியமாக வரும். அப்போ கடனுக்கு நாம் கட்டக்கூடிய வட்டி விரயம். எந்த அளவுக்கு நமக்கு துல்லியமாக கணக்கு போட்டு சொல்லுவாங்க அப்படின்னா, இதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இதை நம்ம சொல்கிறது. இல்லைன்னா நம்ம அவங்க அது கணக்கே போட தேவையில்லை, அது நடப்பது நடக்கட்டும் அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் இதை சொல்லும் பொழுது இந்த மாதிரி இருக்குது, விரயங்கள் கூடுது, அதனால் விரயம் இப்போ நம்ம வந்து விரயம் கூடுது அப்படின்னும் போது இதை நம்ம எதுவுமே செய்யாத கம்முன்னு இருந்துட்டோம் அப்படின்னா விரயங்கள் எவ்வாறாக கூடும்? கை இருப்புகள் எவ்வாறாக இருக்கும்? தேவையில்லாத ஒருத்தர் வருவார், ஐயா எனக்கு கொஞ்சம் கடன் கொடுங்க, அதன் மூலிமா எனக்கு விரயங்கள் கூடும். அவர் எடுத்துகிட்டு போவார், வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்காத கூட விட்டுடலாம். அப்போது அந்த பணம் விரயமாகும். இது அசுப விரயம்.
இல்லை தேவையில்லாத சீட்டு போடுறது, சீட்டு போட்டு அந்த இடத்துல ரிட்டர்ன் இல்லை, கஷ்டம். அப்போது ஏதோ ஒரு நம்பகத்தன்மையற்ற முறையில் நாம் செயல்பட்டு அதன் மூலியமாக நம் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை வீண் விரயமாக்குவதன் மூலமாக நமக்கு விரயங்கள் அதிகரிக்கக்கூடும். அப்போது தேவையில்லாத விரயங்கள் அதிகரிக்கும், கடன்கள் அதிகரிக்கும், கடன் சுமை படுத்தும். இதையெல்லாம் நாம் எவ்வாறாக சரி செய்யலாம் அப்படின்னா சுப விரயங்கள் மூலியமாக. அப்போது சுப விரயங்கள் சரி செஞ்சுன்னா அப்போ விரயம் தானே, அதுக்கு நம்ம கஷ்டப்பட மாட்டோமா? இங்கே சுகம் நம் மனதில் எவ்வாறாகும்? நாம் வாங்கிய கடனோ செலவிட்ட பொருளோ நமக்கு நன்மையை பாய்க்கப்படும் பட்சத்தில் அது நமக்கு சுபத்தை ஏற்படுத்தும். மனதில் வந்து ஒரு தெம்பை கொடுக்கும். அப்பா ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன், ஒரு வீடு கட்டிட்டேன், ஒரு வண்டி வாங்கிட்டேன், ஒரு வனும ஒரு வருமான தொழிலுக்கு ஏற்படுத்தியிருக்கிறேன். அப்போ நம்ம கையிருப்பு ஒரு இடத்தில் ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை. இப்போ நம்ம உழைக்கிற உழைப்பு கடன் கட்டுவதாக கூட மனம் விரும்பி கட்டக்கூடியதாக இருக்கும். அப்பொழுது நமக்கு வருமானத்தில் ஒரு தொய்வு இல்லாத ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நமக்கு இந்த குரோதி வருடம் மிக அற்புதமான வருடமாக இருக்கும். அதில் ஒரு எள்ளளவும் பயமில்லை. மேஷராசி என்பவர்கள் கண்டிப்பாக முருகருடைய வழிபாடை மேற்கொள்வது மிக மிக அவசியமான ஒன்றாகும். அன்பு நேயர்களே, முருகர் முருகருடைய வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்.